இந்த ஏழு சக்கரங்கள்ல மொதல் சக்கரத்துக்கு பேரு மூலாதாரம். இது நம்மளோட முதுகு தண்டுக்கு அடிப்பக்கத்துல காணப்படுற ஒரு சக்கரம். இந்த சக்கரம் ஒருத்தரோட உடம்புல தூண்டப்பட்டுருச்சு அப்படின்னா உணவு உறக்கத்துல அவனுக்கு அதீத நாட்டம் ஏற்படும். ரெண்டாவதா சுவாதிஷ்டானம். இது நம்மளோட பிறப்புறுப்புக்கு மேல தொப்புளுக்கு கீழே இருக்கும். உலகின் பொருள் தன்மை சார்ந்து நுகர்ச்சிகளில் இருக்கிற ஈடுபாட்டுக்கு இதுவே காரணம். அதாவது இந்த மெட்டீரியல் லைஃப்ல மொதல் சக்கரம் மூலாதாரமா இருக்கட்டும், ரெண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டானமா இருக்கட்டும், நல்லா கோலோச்சு நிற்கும்ன்றாங்க. இது ரெண்டும் தூண்டப்பட்டுருச்சு அப்படின்னா. மூணாவது சக்கரம் மணிப்பூரகம். இது நம்மளோட தொப்புள் பகுதி இருக்குல்லங்க, அங்கேயே அமைஞ்சிருக்கும். உடல் உறுதி அதிகரிச்சு சுறுசுறுப்பான உழைப்பாளியா இந்த சக்கரம் உங்களை மாத்தும். சாதாரணமா இல்ல, அந்த சக்கரம் தூண்டப்பட்டுச்சு அப்படின்னா. நாலாவதா அநாகதம். நம்மளோட விழா எலும்புகள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒண்ணு சேர்ற இடத்துக்கு கீழே இருதய பகுதியில இந்த சக்கரம் அமைஞ்சிருக்கு. இந்த சக்கரம் தூண்டப்பட்டுச்சு அப்படின்னா படைப்பாற்றல், அன்பு இது ரெண்டும் செழித்தோங்கும். இந்த உலகியல் இன்பங்கள் இருக்குல்ல, இப்ப நம்ம மெட்டீரியல் லைஃப்ல வாழ்ந்துகிட்டு இருக்குமே, இதுக்கும் ஆன்மீக பயணத்துக்கும் இடைப்பட்ட ஒரு ஸ்டேஜ் தான் இந்த அநாகதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஞானிகள் இந்த அநாகதம் வரைக்கும் அவங்களோட சக்கரத்தை தூண்டுவாங்க. அதுக்கப்புறம் மேல போறது கோடியில ஒருத்தருக்கு மட்டும் தான் சாத்தியமா இருக்குமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா விசுத்தி. நம்மளோட கழுத்து பகுதியில, அதுவும் ஸ்பெசிஃபிக்கா தொண்டை குழி இருக்குல்ல, அங்க இந்த விசுத்தி சக்கரம் அமைஞ்சிருக்கு. சிவபெருமானோட பெயர்கள் பார்த்தீங்கன்னா விசுகண்டன், நீலகண்டன் ரெண்டுத்துல குறிப்பிடுவோம். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷத்தை வெளியிலேயே தடுத்து நிறுத்தினவர்னு அர்த்தம். இது மொத்தமா உள்ள இறங்கி அழிச்சிடாம வெளியவே நிறுத்துனதுன்னு அர்த்தம். இதனாலதான் நீலகண்டன், விசுகண்டன் அப்படின்ற பெயர் சிவபெருமானுக்கு கிடைச்சிருந்துச்சு. இதை சார்ந்துதான் விசுத்தி அப்படின்ற இந்த சக்கரத்துக்கு பேரும் இடப்பட்டிருக்கு. இந்த விசுத்தி சக்கரம் தூண்டப்படுது அப்படின்னா உங்களுக்குள்ள இறங்க விரும்புற இந்த தீய உணர்வுகளா இருக்கட்டும், தீய எண்ணங்களா இருக்கட்டும், தீய சக்திகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வெளியவே தடுத்து நிறுத்திடும் இந்த விசுத்தி சக்கரம். அடுத்ததா ஆக்னா. நம்ம இந்த சந்தனம் வைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்ல ஐயப்ப பக்தர்கள், அதுக்கும் இந்த ஆக்னாவுக்கும் தான் பெரிய தொடர்பே இருக்கு. இந்த ஆக்னா அப்படின்ற சக்கரம் நம்மளோட நெற்றியில புருவ மத்தியில காணப்படுற ஒண்ணு. இந்த சக்கரம் தூண்டப்படுது அப்படின்னா ஞானம், தெளிவு அளப்பரிய அளவுக்கு ஏற்படும். சமூகத்துல அங்கீகாரம் பெற்ற ஞானவானா நீங்க திகழ்வதற்கும் இந்த சக்கரம் காரணமா அமையுமா. இதுக்காக தான் ஐயப்ப பக்தர்கள் சந்தனத்தை ரொம்ப ஆழமா வைப்பாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் போக போக இதை பத்தி சொல்றேன். இந்த ஏழு சக்கரங்கள் பட்டியல்ல கடைசியா இருக்கிறது பாத்தீங்கன்னா சகசிரஹாரம். உச்சந்தலையிலங்க, அதுவும் பிறந்த குழந்தை இருக்குல்ல, அதோட உச்சந்தலையில அதோட உச்சந்தலையில பெரும்பாலும் காணப்படுறதா இந்த சகசிரஹாரம் அப்படின்றது. ஏழு சக்கரங்கள்லயே இதுதான் உச்சநிலை. இது ஒருத்தருக்கு தூண்டப்பட்டுடுச்சு அப்படின்னா எப்போதுமே ஒருவித பரவச நிலையில அந்த குறிப்பிட்ட நபர் இருந்துகிட்டே இருப்பாராம். இந்த பெரிய பெரிய மகான்கள், யோகிகள்லாம் சொல்றோம்ல, அவங்களையே ரொம்ப அரிதா மட்டும்தான் இந்த சகசிரஹாரம் அப்படின்ற சக்கரம் தூண்டப்படுமா.
மற்ற யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதான். ஏன்னா இந்த சக்கரத்தை தூண்டணும் அப்படின்னா பல பிறவி நீங்க நம்பிக்கை இதுல கொண்டுட்டே இருக்கணுமா. அர்ப்பணிப்பு, அளப்பரிய அர்ப்பணிப்பு இதுல கம்பல்சரியான ஒரு விஷயமா. இது எல்லாத்தையும் தாண்டி குருவோட பூரண அருள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணுமா. இது மூணும் ஒரு சேர சங்கமிச்சா மட்டும்தான் சகசிரஹாரம் அப்படின்ற ஏழாவது சக்கரத்தை உங்களால தூண்டவே முடியுமா. சரி, இப்ப உங்களுக்கு சக்கரங்களை பத்தி தெளிவான புரிதல் கிடைச்சிருக்கும். அடுத்து இந்த சந்தனத்தோடு ஆக்னாவும் ஐயப்பனும் இதை பத்தி ஃபுல்லா பார்க்கலாமே. இந்த ஆக்னாவா குறிப்பிடப்படுற இரண்டு புருவங்களுக்கு மத்தியில நீங்க சந்தனத்தை அதிகமா வச்சுட்டே இருக்கிறதால இரட்டிப்பு தெளிவும் உங்களுக்கு ஏற்படுமாங்க. சமூகம் மதிக்கத்தக்க ஞானவானா நீங்க திகழ்றத இது தொடர்ந்து உணர்த்திக்கிட்டே இருக்குமா. இரு புருவம் இணைத்த இந்த சந்தனம் தன்னம்பிக்கையின் வெளிப்பாடாவும் பார்க்கப்படுமா. ஐயப்பன் திருவடியை நோக்கணவன் நான் அப்படின்னு உங்களை பார்க்குற எல்லாருக்கும் நீங்க சொல்லாமலேயே அவங்களையே உணர வச்சிருமா. ஏன்னா ஒருத்தர் சந்தனத்தை நெத்தியில வச்சுட்டு வந்தாலும் நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க, ஓ ஐயப்பன் பக்தர் போல இருக்கு அப்படின்ற விஷயம் நீங்களே உணர்றீங்களே, அதை தான் அந்த லாஸ்ட் லைன்ல சொல்லியிருக்காங்க.